ஏலக்காய், கிராம்பு, மிளகு இது மூணையும் போட்டு நீங்கள் இடித்து தண்ணியில் கொதிக்க வச்சு சக்கரை போல் டீ தூள் போட்டு கொதிக்க வச்சு பாலை ஊற்றி டீயை போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட். அதான் குடிச்சிட்ருக்கேன். செம்மையாக இருக்குங்க. நாட்டு சர்க்கரையை போட்டால் டீ சூப்பராக இருக்குது. பெருங்காயம் ஒரு 4-5 பீஸ் பிச்சு போட்டிருக்கேன். வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன். அப்புறம் மிளகா வந்து எத்தனைன்னு பார்க்கலாம். 1 2 5 7 8 25 மிளகா. இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி, எதுக்குன்னா ஊறுகாய், லெமன் ரைஸ், அப்புறம் புளி சாதம் அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் போடுறதுக்காக இதை நான் வறுத்து ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா ஊறுகாய் போடுறதுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த வெந்தயம் வந்து கொஞ்சமாக வறுத்து இடிக்க முடியாது இல்லையா? அதனால் இந்த மிளகாயும் போட்டு வறுத்து இடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா யூஸ் ஆகுங்க. அதுக்கு தான் இப்போ நான் வறுக்க போகிறேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். அப்படியே டீயை குடிச்சிட்டே வறுக்கலாம். பாருங்க, டீ போட்டுச்சு, செம்ம ஸ்மெல்லுங்க. ஏலக்காய், மிளகு, கிராம்பு இதெல்லாம் சரியான வாசம். டீ குடிச்சிக்கிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு. வாங்க வீட்டுக்கு, யார் வேணாலும் வாங்க, டீ போட்டு தரேன். சூரியன் இங்கே வருதா, கிச்சன் வந்து அப்படியே புகை மாதிரி ஆகிடுது பகல்லாம். பாருங்கள், வெந்தயம் செவந்துடுச்சு. நம்ம இதை ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறம் ஆறுனோன்னா மிக்சியில் நுணுக்கிக்கலாம். வறுத்தாச்சு. இதை வந்து மிக்சியில் ஆறணுன்னா நுணுக்கி எடுத்துக்கலாம். நிறைய விஷயங்களுக்கு இது யூஸ் ஆகுங்க. வெந்தயம், பெருங்காயம், மிளகா, மல்லி கூட போடுவாங்க. எனக்கு மல்லி ஸ்மெல் அவ்வளோவா பிடிக்காது. அதனால் நான் மிளகா மட்டும்தான் போட்டு வறுத்து வச்சுக்குவேன். இது ரொம்ப நாள் ஆச்சுங்க மாங்காய் வாங்கி, ஒட்டு மாங்காய், நல்ல புளிப்பு, கொஞ்சம் அங்கங்கே கருப்பாக இருக்குது. இதை நம்ம வந்து இந்த பொடியை வச்சு ஊறுகாய் போடலாம்.
வெந்தயப்பொடி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், மிக்சியில் அரைச்ச மாதிரியே இருக்குது. செம்ம வாசங்க. நம்ம மாங்காய் ஊறுகாய் செய்யலாம். கொஞ்சம் தானே மாங்காய், அதனால் கொஞ்சம் ஊற்றினா போதும்.
கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்தோன்னே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்ச அப்படியே மாங்காயை அதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு வெந்தயம், பெருங்காயம், மிளகா அரைச்சோம் இல்லையா வறுத்து, அதை வந்து தேவையான அளவு சேர்த்துங்க.
அவ்வளோதான், கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். இதையும் ஒரு டப்பாவில் மாற்றி வச்சிடலாம்.
இந்த மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருக்கிறதால துளியோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பரான வெந்தயம் மாங்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
கம்பு சாதம் வச்சு நல்லா தயிரை போட்டு கிளறி உப்பெல்லாம் போட்டு கம்பு தயிர் சாதங்க. மாம்பழம் இது வந்து நீல மாம்பழம். நேற்று வந்து தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில் போயிட்டு எங்கள் ஊருக்கு வர்ற வழியில் இந்த பழம் 150 ரூபா கிலோன்னு விற்றுச்சு. மாம்பழம் இந்த சீசனில் கிடைக்குதுன்னு உடனே 1 கிலோ மாம்பழத்தை வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்படியே நம்ம இந்த வெந்தயம் போட்டு பவுடர் அடித்தோம் இல்லையா, அதை போட்டு செஞ்ச மாங்காயும் வச்சுக்கலாம். அப்புறம் வத்தல், அதாங்க இன்றைக்கி சாப்பாடு. இந்த மாங்காயை தொட்டு இந்த கம்பு தயிர் சாதத்தை சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். திருப்பியும் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள், வத்தலோட மாங்காய் கம்பு சாதம். Thank you friends.